ஹாய், Study with Jeniயில் இன்றைக்கி நம்ம தமிழ் சீரீஸில் பகுதி ஆறில் இருக்கிற அறநூல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாலடியார். நாலடியார் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் நாலடியார். இது நானூறு பாடல்களை கொண்டு இருக்குது. நாலடி நானூறு அப்படிங்கிறது இதோட சிறப்பு பெயர். சமண முனிவர்கள் பலர் சேர்ந்து தான் இந்த நாலடியாரை உருவாக்கியிருக்காங்க. வேளாண் வேதம் அப்படிங்கிற சிறப்பு பேரும் இதுக்கு இருக்குது. இதனை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதுமனார். அறம்பொருள் இன்பம் அப்படின்னு மூணாக பகுத்தவர் யார் அப்படின்னா தருமர். ஜி போப் வந்து இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. ஸோ இதனை சிறப்பிக்கும் அடிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி, படகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில். அப்புறம் முத்தரையார் பற்றியும் இது வந்து குறிப்பிடுகிறது. இதில் இந்த நாலடியாரில் முக்கிய அடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி கரையில் கற்பவர் நான் சில, செல்வம் சகடக்கால் போல் வரும், கல்வி அழகே அழகு, நாய்க்கால் சிறுவிரல் போல், அழியா செல்வம் வைப்பழி கோட்படா. ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட் லைன்ஸு. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா நாலடியார். அகட்டுரை யார் மாட்டும் நில்லாத செல்வம், இந்த அடிகளும் அதில் தான் இருந்திருக்கு. நாலடியாரில் வரும் காமத்து பாலில் வந்து மூன்று இயல்களை கொண்டது. நான்காவது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அற இலக்கியங்கள் மொத்தமாக வந்து செப்பலோசையில் அமைந்துள்ளது. ஆக்சுவலாக இவ்வளோ தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஆன்சர்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ நம்ம இந்த நோட்ஸில் இல்லாமல் ப்ரீவியஸில் என்ன கேட்டிருக்காங்களோ அதை மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மீதி எல்லாமே நோட்ஸில் இருக்கிறது தான். நெக்ஸ்ட்டு நான்மணிக்கடிகை. ஆசிரியர் பெயர் விளம்பி நாகனார். விளம்பி அப்படிங்கிறது ஊர் பெயர், நாகனார் அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயர். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் தான் ஒன்று இது. கடிகை அப்படின்னா அணிகலன் அப்படின்னு அர்த்தம். நூற்றி நான்கு பாடல்களை கொண்டது. இதில் குறிப்பிட்ட அடிகள்னு பார்த்தீங்கன்னா மனைவிக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர், துண்டு என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூலும் இந்த நான்மணிக்கடிகை தான். இதுலேயும் ப்ரீவியஸ் இயர்ஸ் வந்து இதில் இல்லாதது தான் கொடுத்துருக்கேன். பழமொழி நானூறு, இதோட ஆசிரியர் முன்றுறை அரையனார், நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இந்த பழமொழி நானூறு அப்படி இருக்கு இல்லையா, அதை நான்காம் நூற்றாண்டுன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சமண சமயத்தை சேர்ந்தவர். இது வந்து மொத்தம் நானூறு பாடல்களை கொண்டது. பழமொழி என்ற சொல் முதல் முதல்ல எங்கே வந்துச்சு அப்படின்னா அகநானூறில் தான் சொல்லப்பட்டுச்சு. ஆ அதில் முக்கியமான பழமொழிகள் ஆற்றுணா வேண்டுவதில், கற்றலில் கேட்டலே நன்று, திங்களை நாய் குரைத்தற்று, பாம்பறியும் பாம்பின் கால், முள்ளினால் முள் களையுமாறு, ஆயிரம் காக்கை கோர்கள், முறைக்கு மூப்பு இளமைக்கு இல், இதெல்லாம் வந்து அது முக்கியமானது. அண்ட் தொல்காப்பியர் பழமொழியை வந்து முதுசொல் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின், புன் பொன் திறந்து பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினான். புகவா அப்படின்னா உணவுன்னு அர்த்தம். இது நியூ புக்கில் இருக்குது. கற்றவனுக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடே அப்படின்னு ஸோ கருத்தை பரப்பியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார். ஆற்றுணா வேண்டுவதில், இதில் ஆற்றுணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழிநடை உணவு. ஆறுமோ நரி நக்கிற்று என்று கடல், இது எதுன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி. கற்றவனுக்கு கற்று சோறு வேண்டாம். புலம் மிக்கவரை புலமை தெரிதல் புலம் மிக்கவருக்கே புலனம் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பழமொழி. இது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். முதுமொழி காஞ்சி, இதோட ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இதுவும் பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் தான் ஒன்று. இவரும் ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த நூல் தான் இது. நூறு அடிகளை கொண்டது. இதோட பாவகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறள் தாளிசை, குறள் வெண் செந்துறை. நிலையாமையை பற்றி தான் இது வந்து கூறுகிறது. பத்து அதிகாரங்களை கொண்டது தான் இந்த முதுமொழி காஞ்சி. பத்து அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து இன்ட்டு பத்து பாடல்கள், மொத்தமாக நூறு பாடல்களை கொண்டது. மூத்தோர் சொன்ன சொற்களில் சேர்த்து தான் இதை கூறியிருக்காங்க. ஆர்கலி உலகத்து மக்கட்கு எல்லாம் என தொடங்கும். அதாவது இந்த பத்து அதிகாரமே இந்த ஒரு வேர்டில் தான் ஆரம்பிக்கும். சாரி, இந்த ஒரு லைனில் தான். இதோட வேறு பெயர் அறவுரை கோவை, அறிவுரை கோவை அப்படின்னு சொல்லலாம். திரு செல்வகேசவராய முதலியார் தான் இதுக்கு வந்து உரை எழுதியிருக்காரு. கூடலூர் கிழாரோட பாடல்களை மேற்கோள் காட்டியவர் யாருன்னா நச்சினார்க்கினியர். உலகம் உருண்டை அப்படின்னு சொன்ன முதல் நூலுமே இதுதான். நெக்ஸ்ட்டு திரிகடுகம், இதோட ஆசிரியர் நல்லாதனார். இவங்க வைணவ சமயம், ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது. சுக்கு, மிளகு, திப்பலி இந்த மூன்றும் சேர்ந்த கடுகம் தான் இந்த நூல். வெண்பாவால் ஆனது. இதோட சிறப்பு, அதாவது ஆசிரியரோட சிறப்பு பெயர் செரு அடித்தோள் நல்லாதன். நல் எனும் அடைமொழியை குறிக்கிறது. பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நூறு பாடல்களையும் ஒரு கடவுள் வாழ்த்தையும் கொண்டுள்ளது. இந்த கடவுள் வாழ்த்து வந்து திருமாலை பற்றி கூறுகிறது. So all the best. Part டூவில் கம்ப்ளீட் பண்ணிடலாம். சப்ஸ்கிரைப்.